السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக காலத்தின் அருமையை விளங்கி ஒரு மனிதன் நற்காரியம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் உபதேசிக்கின்றான் இவ்வாறு: ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து கால ரப்பிர்ஜிஊன். அவர்களில் ஒருவருக்கு மரணம் வரும்பொழுது அந்த மனிதன், என் இறைவனே, என்னை திரும்பி உலகுக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று அந்த மனிதன் கூறுவான். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அந்த மனிதன் திரும்ப சொல்லுவானா, நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்னை யா அல்லாஹ் நீ திருப்பி அனுப்புவாயாக என்று அந்த மனிதன் கேட்பானா. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையை அன்றி வேறில்லை என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். இந்த உலகத்துல எவ்வளவோ அல்லாஹு தாலா அருள் பாக்கியம் கொண்டு இந்த மனிதனை இந்த உலகத்துல வாழ செஞ்சிருக்கிறான்னா, அந்த வாழுகின்ற காலங்களில் அந்த காலத்தினுடைய அருமையை அறிந்து அந்த மனிதர் நற்செயல் செய்திருக்கலாம். அதற்கான எல்லா உபதேசங்களும் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு இப்படி செய்தால் நற்கூலி கிடைக்கும் என்பதை அறிந்தும் கூட அந்த மனிதன் பொடுபோக்காக இருந்து கொண்டு தனக்கு மரணம் வருகின்ற பொழுது அந்த மனிதன், யா அல்லாஹ் என்னை திருப்பி இந்த உலகுக்கு அனுப்பு, நான் விட்டு வந்த நற்காரியங்களையெல்லாம் நான் திரும்ப செய்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே வெற்று வார்த்தைகள் என்பதாக, அன்று உலகில் வாழ்கின்ற பொழுது எப்படி இருந்தாயோ அதே போன்றுதான் இப்ப அனுப்புனாலும் நீ இருக்க போற, உன்னுடைய வார்த்தை வெறும் வார்த்தை தான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தினுடைய நோக்கம், காலத்தின் மதிப்பை உணராமல் வாழ்ந்தவன் தன் மரண தருவாயிலும் மரணித்த பின்னும் அல்லாஹ்விடம் காலத்தை மீட்டு கேட்பான் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டி காலத்தின் அருமையை பற்றி சான்றோர்களின் அறிவுரைகள் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, அதாவது இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, ஆதமுடைய மகனே, நீ உலகில் சில நாட்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த உலகத்துல சில நாட்கள் தான் வாழப்போகின்றாய். அந்த நிலை தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றாய். 1000 நாட்கள், 2000 நாட்கள், 10,000 நாட்கள் என்று குறிப்பிட்ட சில நாட்கள் உனக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் கழிந்தாலும் உன் இருப்பில் ஒரு நாளை நீ இழந்து விட்டாய் என்பதை புரிந்து கொள் என்பதாக இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆக நம்முடைய ஒவ்வொரு நாளும் கழியக்கூடியது அனைத்துமே என்ன செய்கின்றது, ஒவ்வொரு நாளையும் நாம் இழந்து கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய வயது போய்கொண்டே இருக்கிறது, மரணம் நம்மை அடைந்து கொண்டே இருக்கின்றது என்பதை உணர வேண்டும் என்பதை ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஹஸ்ரத் இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என் தந்தையை கடந்து சென்றாங்க. அப்போது என் தந்தை அவர்களுக்கு சொந்தமான நிலத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, கடந்து போறாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என் தந்தையை பார்த்து இவ்வாறு சொன்னாங்க, உம் நிலத்தில் எந்த மரங்களும் நடாமல் ஏன் காலியாக வைத்துள்ளீர்? இந்த பூமியில் பேரித்த மரம் நடலாமே என்பதாக என்னுடைய தந்தைக்கு என்ன செஞ்சாங்க, ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆலோசனை கூறினாங்க. அதற்கு என் தந்தை சொன்னாங்க, நானோ வயோதிகமாகிவிட்டேன், நானோ வயோதிகமானவன். இப்போது நாம் மரத்தை நட்டினாலும் நீண்ட காலத்திற்கு பின்புதான் அது பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் அதனால் எனக்கு எந்த பயன்பாடும் இல்லையே என்பதாக என்னுடைய தந்தை என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. பின்பு எந்த பயன்பாடும் இல்லை என்பதாக சொன்னதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அவ்வாறு நீங்க எண்ணாதீங்க, நீங்கள் மரம் நடுங்கள், அதன் மூலம் மற்றவர்கள் பலன் பெற்றாலும் அதற்கான கூலி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னுடைய தந்தையிடம் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுறாங்க, இந்த அளவு வலியுறுத்தி சொன்ன பின்பும் என்னுடைய தந்தை சோம்பேறித்தனத்தால் அதை பொருட்படுத்தவில்லை. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாங்களே எழுந்து சென்று ஒரு பேரித்த மரக்கன்றை எடுத்து குழி தோண்டி நட்டினார்கள்.
நட்டிவிட்டு சொன்னாங்க, கியாமத்தின் அழிவு ஏற்படும் போது உங்களில் ஒருவரின் கரத்தில் பேரித்த மரக்கன்று இருந்து அதை பூமியில் நட முடியுமானால் உடனே அதை நட்டுவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, அல்லாஹ்வின் தூதரே, உலகமே அழியப் போகிறது, வானமும் பூமியும் அழிந்துவிடும், மக்களும் அழிந்து விடுவார்கள், மரணித்து விடுவார்கள். இந்த நிலையில் மரம் நடுவதால் யாருக்கு என்ன பயன் என்பதாக நபித்தோழர்கள் கேட்டபொழுது, அந்த நேரத்தையும் கூட வீணாக்காமல் பலனுள்ளதாக ஆக்கிய காரணத்தால் உங்களுக்கு மகத்தான கூலி வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உலக அழிவின் கடைசி நேரத்தையும் வீணாக்க கூடாது என்பதை தம் தோழர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு செய்தியை ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, இவ்வாறு இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தந்தைக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. இதை கொண்டு நோக்கம் என்ன? வாழும் காலம் முதல் இறுதி வரை நம்மால் எந்த அளவில் நன்மையால் முற்பட வேண்டுமோ அந்த காலத்தினுடைய அருமைகளை சரியான முறையில் பயன்படுத்தி அதற்கான பாக்கியங்களை பெற்றவர்களாக நாளை மறுமையில நற்கூலியை பெற வேண்டும் என்பதே இந்த வசனத்தின் நோக்கமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும். இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து வாழும் காலங்களில் ஒவ்வொரு நாளையும் பொற்காலமாக பயன்படுத்தி நன்மையால் அதை நிரப்பக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.